Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸை வந்துட்டு ஒரு நார்மல் 2x2 ப்ளவுஸை வந்துட்டு எப்படி நெக் ஃபினிஷிங் பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக பொட்டிக் ஃபினிஷிங்கில் வந்துட்டு எப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் வந்துட்டு எடுத்திருக்கேன். அது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நெக் மட்டும் தான் ஃபினிஷ் பண்ணணும். ஸோ நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட்டு வந்துட்டு எப்போவுமே ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு நெக்கை ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்துட்டு நார்மலாக வந்து ஹெம்மிங் பண்ண போகிறதுனால நான் வந்து க்ராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். ரவுண்ட் நெக்கு அந்த மாதிரிலாம் வந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த க்ராஸ் பயாஸ் தான் எடுக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட் பீஸ் எடுக்கவே கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த க்ராஸும் அந்த க்ராஸும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். ஸோ எக்ஸஸாக வந்ததுன்னா அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ளவுஸில் வந்துட்டு கரெக்டாக குவார்ட்ரு இன்ச்சில் தான் நம்ம ஸ்டிச்சஸ் போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங் இல்லாமல் இருக்குங்க பார்த்தீங்களா, அதை வந்து மேலே பார்த்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். கொஞ்சம் முன்னாடி துணி விட்டுட்டு ஸ்டிச் போடுங்க. ஒரு ஹாஃப் இன்ச் துணி விட்டுட்டு ஸ்டிச் போடுங்க. கரெக்டாக நான் ஒரு குவார்ட்ரு இன்ச்சில் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு வரேன். இந்த குவார்ட்ரு இன்ச்சில் ஃபுல்லாகவே வந்துட்டு ஆல் ஓவர் நெக்கை ஃபுல்லாகவே நீங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள். இப்படி ஸ்டிச்சஸ் போட்டு இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அங்கங்கே குட்டி குட்டியாக நாச் போட்டு விடுங்க. சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ரவுண்ட் நெக் வந்துட்டு வளைவு இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு நல்லா ஒரு மாதிரி சுருக்கமே இல்லாமல் நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வளைவாக உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா அதை அப்படியே டபுளாக உள்ளே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பட்டையாக மடிச்சுட்டு அந்த மடிப்பு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த எஜ்ஜில் அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக வந்துட்டு மிஷினை ரன் பண்ணி அந்த எட்ஜு மேலேயே இந்த மாதிரி ஸ்டிச் போட்டுட்டு வாங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த மாதிரி பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா உள்ளே இந்த ஃபேப்ரிக்கை, இதை வந்துட்டு ஒரு சிசர் வச்சு ஃபுல்லாகவே அந்த எக்ஸஸ் ஃபுல்லாகவே கட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணிவிடுங்க, ப்ளவுஸ் ஏதாவது கட் ஆகிட போகுது. ஸோ இந்த மாதிரி எனக்கே நிறைய தடவை ஆகிருக்கு. நீங்கள் வந்துட்டு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஹெம்மிங் தான் பண்ணணும். இப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணி அந்த எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, உள்ளுக்காக ஃபோல்ட் பண்ணி நீங்கள் வந்து ஹெம்மிங் பண்ணுங்கள். நான் ஹெம்மிங் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் நெக் ரொம்ப அழகாக வந்திருக்கு நம்மளுக்கு. பாருங்கள், நான் ஹெம்மிங் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா front and back round shape வந்துருச்சு உங்களுக்கு. இதே மாதிரி ஹேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.